உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க. முன்னவே வந்தேன், என்னை வந்து பாதியில திருப்பி அனுப்பிட்டீங்க. அப்படின்னா வந்து ஓட்டு போட்டீங்க, முழுசா போடல, நான் தோத்து போயிட்டேன். திரும்ப இன்னொரு முறை தலைவர் வந்து உங்களை நம்பி இங்கே அனுப்பியிருக்கிறாரு, எனக்கு உதயசூரியனில் ஓட்டு போடுங்க. ஊர் முழுக்க எனக்கு சொந்த பந்தம், ஆனால் வந்து ஓட்டு மட்டும் போட மாட்டேன்னு அனுப்பிட்டீங்க. இந்த பாப்பா யாரும் இல்லை, எங்கள் சொந்த சித்தப்பா பொண்ணு, சரிங்களா? ஓட்டு போடுங்க, எனக்கு உதயசூரியனில் ஓட்டு போடுங்க, உங்களை நம்பி வந்திருக்கிறேன். அது இந்த மோட்டாங்குறிச்சி எல்லாம் வந்து ஒரு வாக்கு கூட வேற எங்கேயும் தவறாமல் எனக்கு போடுங்க. நான் உங்களுக்கு நல்லதை செய்வேன். உள்ளூர்காரன், உங்களோட சொந்தக்காரன், இந்த ஊரோட சம்பந்தி நான். அதனால் எங்களுக்கு வந்து உதவி செய்ய மறக்காமல் ஓட்டு போடுங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அத்தனையும் நான் செய்கிறேன். நீங்கள் பாருங்கள், எங்கள் பாப்பா இருக்குது, எங்கள் தங்கச்சிக்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சு தரேன். சரிங்களா?
உதயசூரியன் சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்வதற்காக உங்களுடைய இல்லம் தேடி வேட்பாளர் அருமை
செய்யுங்கள். நீங்கள் வெற்றி பெற செய்தால் நம்முடைய தலைமுறை பாதுகாக்கப்படும். நம்முடைய தலைமுறை பாதுகாத்தால்தான் அடுத்த சந்ததிகள் நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.
உங்களுக்கு வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் மத்தியிலே ஆட்சி அமைகின்ற பொழுது, காங்கிரஸ் கூட்டணியை ஆட்சி அமைகின்ற பொழுது தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார், ஒவ்வொரு மகளிருக்கும் உங்களுடைய வங்கி கணக்கில் 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என்று சொல்லியிருக்கின்ற மோடியை போன்று மோசடியாக வாக்குறுதிகளை அளிக்காமல் உங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அவர்களால் என்ன கொடுக்க முடியுமோ அதனை தேர்தல் வாக்குறுதியாக அளித்திருக்கிறார்கள். நிச்சயம் ஒவ்வொரு மகளிருக்கும் உங்களுடைய வங்கி கணக்கில் 1 லட்சம் ரூபாயை டெபாசிட் தினந்தோறும் உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய வேலைக்காரனாக நான் நிச்சயம் இந்த நத்தமேடு மோட்டாங்குறிச்சி, குறிப்பாக நத்தமேடு பகுதிக்கு நான் என்னுடைய சேவையை தொடர்ந்து செய்வேன். நிச்சயம் நான் செய்யவில்லை என்றால் என்னுடைய சட்டையை பிடித்து நீங்கள் கேள்வி கேட்கலாம். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு இந்த உத்தரவாதம் அளிக்கின்றேன். ஆகவே நீங்கள் எல்லாம் நான் கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற இடைத்தேர்தலில் இந்த தொகுதியில் போட்டியிட்டு சொந்தக்காரனாக உங்களை வந்து கேட்டேன். ஆனால் நீங்கள் எனக்கு முழுமையான ஆதரவு அளிக்கவில்லை. இந்த முறை நீங்கள் எனக்கு முழுமையான ஆதரவை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். 100% உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும், நிறைவேற்றப்படும். அந்த வகையில் எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நான் இதே மாவட்டத்தைச் சேர்ந்தவன், மண்ணின் மைந்தன் என்ற முறையில் கேட்கின்றேன். எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். அந்த உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் என்னை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொந்த பந்தமாக உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.